உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். நாம் இன்னைக்கு மகர ராசியை பத்தி பேச போறோம். மகர ராசிக்காரர்களே, உங்களுக்கு முடிய போகிறது ஏழரை சனி, விடிய போகிறது உங்களுக்கு. ஆமாங்க, மகர ராசிக்காரங்களே, நீங்கள் பெருமூச்சு விட்டுக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அந்த ஏழரை சனி அப்படிங்கிற அந்த சனியின் பிடியிலிருந்து தப்பித்து உங்களுக்கு என்று ஒரு மகத்தான, ஒரு சிறப்பான, ஒரு நல்ல வாழ்க்கையை வாழப்போகிறீர்கள். ஏன்னா இதற்கு முன்னாண்ட உங்களுக்கு அந்த சனி பகவான் கொடுத்தது தண்டனை அல்ல, உங்களுக்கு கொடுத்தது எல்லாமே அனுபவம். அப்ப அந்த அனுபவத்தை நல்லா அறிஞ்சிட்டீங்க. அந்த அனுபவத்தின் மூலியமாக எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, தவறானவங்களை நம்பினதுனால நாம் எவ்வளவு பெரிய சிக்கலை அனுபவிச்சோம், தவறான பழக்க வழக்கங்கள் நம்மளுக்கு என்னென்ன கத்துக் கொடுத்துச்சு, அப்ப தவறான பழக்க வழக்கத்திலிருந்து நாம மீண்டு வருவதற்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டோம். இது போக பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில உயர்வதற்கு உண்டான சில அனுபவங்களை இப்ப கத்துட்டு இருக்கிறீங்க. அப்ப அந்த அனுபவத்தின் மூலியமாக நீங்க வாழ்ந்தாலே போதும், நீங்க மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள். அப்ப உண்மையாகவே மகர ராசிக்காரர்கள் இந்த ஏழரை சனியின் பிடியிலிருந்து வெளியில வந்து நீங்கள் பல கோடிகளை சம்பாதிக்க போறீங்க. இதை நான் ஆணித்தரமாக என்னால சொல்ல முடியும். காரணம் என்னன்னா, நீங்க அவ்வளவு பெரிய கஷ்டங்களை அனுபவித்து, சொல்லில் அடங்காத கஷ்டங்களை அனுபவித்து, அந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு ஒரு அனுபவத்தை சம்பாதிச்சுட்டு வந்திருக்கிறீங்க. ஆமாங்க, உங்களாட்ட இந்த பீரியட்ல கஷ்டத்தை தாங்கினவங்க யாருமே இல்லை. ஆனா மகர ராசிக்காரங்களால் மட்டும்தான் இவ்வளவு பெரிய கஷ்டங்களை தாங்கி அப்படியே நிக்கிறீங்க. என்னால எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் தாங்க முடியும், தாங்கி இதிலிருந்து விடுதலையாகி என்னால நல்ல வாழ்க்கை வாழ முடியும் அப்படின்னு பார்க்க போனா நெஞ்ச நிமித்திட்டு நிக்கிறீங்க இல்லையே, கண்டிப்பா இதுதான் மகர ராசிக்காரங்கிட்ட பிடித்த ரொம்ப முக்கியமான விஷயம்.
அப்போ உங்களால வந்து வாழ்க்கையில நல்ல மனைவியை இழந்தீங்க. நல்ல சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்த குடும்பம், அந்த குடும்பத்துல இடி விழுந்து மாற அந்த குடும்பமே கலைஞ்சு போச்சு. அப்போ நீங்க வாழ்ந்த அந்த பசுமையான நாட்களை எண்ணி இன்னைக்கு கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய மக்கள், உங்களுடைய பொண்ணோ உங்களுடைய பையனோ உங்க சொல்படி கேட்கல, உங்க குடும்பத்துக்கு ஒத்து வரல, உங்க பேச்சு கேட்கல அப்படிங்கும் போது எந்த அளவுக்கு வேதனைப்பட்டிருப்பீங்க. அந்த அளவுக்கு வேதனையும் பட்டாச்சு. நண்பர்களால் துரோகம், நண்பர்களால் ஏமாற்றம், நண்பர்கள் சொன்ன பேச்சை காப்பாத்திக்கல, உங்ககிட்ட கொடுத்த வாக்கையும் காப்பாத்தல, இதனால எவ்வளவோ சதி நடந்துச்சு. அதையும் ஜமாளிச்சிங்க, அதையும் பார்த்தீங்க. இது போக பாத்தீங்கன்னா நீங்க கொடுத்த பணம் உங்களுக்கு சரியான நேரத்தில் வந்து சேராமல் அதன் மூலியமாக உங்க தொழிலை இழந்தீங்க, நீங்க கொடுத்த வாக்கை இழந்தீங்க, பல பிரச்சனைகளை சந்திச்சீங்க. நீங்க சரியான நேரத்துல உங்க நண்பருக்கு பணம் கொடுத்ததுனாலதான் அவங்க அவங்க வாழ்க்கையில ஒரு இக்கட்டான சூழலிலிருந்து நல்ல நிலைமைக்கு வந்து இன்னைக்கு நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, நீங்க வாழலையே. இது போக பாத்தீங்கன்னா ஒரு வேலை நல்ல திறம்பட வேலை செஞ்சு நல்லபடியாக அதுல உழைச்சு உங்களுடைய பாஸ் நல்லா இருக்கும்னு சொல்லி கஷ்டப்பட்டு அந்த வேலையில உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கல, ஒரு நல்ல சேலரி கிடைக்கல, அப்படி எல்லாமே உங்களுக்கு வேலை செஞ்சு கொடுத்து ஒரு நல்ல திருப்தியான நிலைமைக்கு உங்களால வர முடியல. அந்த வேலையுமே நீங்க இழந்தீங்க. அந்த வேலையை இழந்துட்டு வேற வேலைக்கு ட்ரை பண்ணி கிடைச்ச வேலையை செஞ்சுட்டு இருக்கிறீங்க. இது மாதிரி எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ நஷ்டங்கள், எத்தனையோ வேதனைகள், இத்தனை வேதனைகளையும் பட்டு அதுல வந்து பார்க்கணும் ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு அனுபவத்தை தெரிஞ்சுட்டு அந்த அனுபவத்தின் மூலியமாக நீங்க கோட்டை கட்ட போறீங்க, நீங்க குபேரனாக வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சீரும் சிறப்புமாக வாழ வேண்டிய நேர காலங்கள் வந்தாச்சு. அப்ப அந்த ஏழரை சனி இது உங்களுக்கு முடியுது. அந்த ஏழரை சனியின் முடிவுல கண்டிப்பாக நீங்க சனி பகவான் கோயிலுக்கு திருநள்ளாருக்கு போயிட்டு வாங்க, சாமியை கும்பிட்டு வாங்க. என்னை பிடித்த சனி விடுகிறது, எனக்கு நிறைய பாடம் கத்து கொடுத்துட்ட, நான் இனிமேல் நான் பொழைச்சுக்கிறேன் அப்படின்னு போயிட்டு அந்த சாமியை கும்பிட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்க நல்லா இருப்பீங்க.
அப்போ இந்த சனியிலிருந்து விலகி நீங்க தொழில் ஆரம்பிங்க. கண்டிப்பாக அந்த தொழிலில் ஒரு முட்டுவலி போடுங்க. நீங்க பழைய தொழிலாக இருந்தாலும் நம்பிக்கையோடு முயற்சி பண்ணி ஆரம்பிங்க. அதுல லாபம் சம்பாதிப்பீங்க, பட்ட கடன் அடைப்பீங்க. உங்களுடைய சோதனைகள், உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீரும். கணவன் மனைவியும் நல்ல வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. சந்தோஷமாக வாழ்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு வாழக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பா உங்களுக்கு வரும். அது போக பிரிந்த குடும்பங்கள் கண்டிப்பாக ஒன்று சேரும். அப்ப உங்க கணவன் மனைவி உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஆகப்பட்டது கண்டிப்பாக தீரும். இது போக உங்களுக்கு துரோகம் பண்ணினவங்க, நீங்க அவ்வளவுதான் முடிஞ்சு போயிட்டீங்க, இனி நீங்க வளர மாட்டீங்க, உங்க வாழ்க்கையில வந்து பார்க்க போனா இனிமேல் நீங்க வந்து தலையருக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினைச்சவங்களுக்கு முன்னாண்ட கண்டிப்பாக நீங்கள் தலையெடுத்து கௌரவமாக அவங்களுக்கு முன்னாண்ட உங்களால வாழ்ந்து காட்ட முடியும். நீங்க சம்பாதிப்பீங்க, நீங்க சாதிப்பீங்க. நான் இவ்வளவு விஷயம் சொல்றேன்னா கண்டிப்பாக இது உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். இப்ப ஏழரை சனியில நான் பாதிக்கப்பட்டு இருந்தது எல்லாத்தையுமே இழந்து இன்னைக்கு நிர்கதியா நிக்கிறேன். நான் எப்படி என்னால வந்து பக்கம் தொழில் துவங்க முடியும், என்னால எப்படி ஒரு நல்ல பொசிஷனுக்கு வர முடியும் அப்படின்னு பயந்துக்க வேண்டாம். நெகட்டிவா திங்க் பண்ணாதீங்க, பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க. அந்த காலகட்டத்துல உங்களை சுத்தி உள்ளவங்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல மனிதர்கள் இருப்பாங்க. நல்ல அந்தஸ்து உள்ளவங்களோ நல்ல செல்வாக்கு உள்ளவங்களோ அவங்க உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுப்பாங்க. அப்ப அந்த ஒரு அமைப்பின் பிரகாரம் கண்டிப்பாக நீங்க ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அப்ப உங்க வாழ்க்கையில நீங்கள் எத்தனை இழந்திருந்தாலும் இழந்தது எல்லாத்தையுமே ஒவ்வொன்றாக அடைவீங்க. அந்த ஒவ்வொன்றாக அடைஞ்சு உங்க வாழ்க்கையில நான் நல்ல பொசிஷனுக்கு வந்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க வந்து பக்கம் உங்க மனைவி மக்கள் மூலியமாக இழந்த சந்தோஷத்தை அடைவீங்க. உங்களுடைய போன கௌரவம் உங்களுக்கு வந்து சேரும். அப்போ உங்களுடைய முயற்சிகள் உங்களுக்கு திருவினையாக்கும். இப்ப அந்த ஏழரை சனி விலகினதுக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் கண்டிப்பாக நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க. நீங்க சம்பாதிப்பீங்க. சம்பாதிப்பீங்கன்னா உங்களுக்கு இழந்த மரியாதை, இழந்த கௌரவம், இது எல்லாமே கண்டிப்பா சம்பாதிப்பீங்க. நீங்களும் 4 பேர்த்துக்கு மத்தியில நல்லபடியாக வாழ்வீங்க. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க.
நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் உங்க ஜென்ம ஜாதகம் தான் உங்களுடைய தலையெழுத்தை நிர்ணயம் பண்ணுது. அப்ப அந்த ஜென்ம ஜாதகம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு ஒரு முறை பார்த்துக்கோங்க. கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.